இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேண்டுவோர்க்கு வேண்டுவன ஈவான் கண்டா என்று கூறுவது போல புத்துப்பட்டு கீழ் புத்துப்பட்டு ஐயனாரப்பன் திருக்கோவில். இந்த புத்துப்பட்டு ஐயனாரப்பன் கோயிலில் இங்கே தான் ஐயப்பன் பிறந்ததா அவதாரம், இங்கே தான் ஐயப்பன் அவதாரித்ததா பத்ம புராணம் சொல்லுது. அதற்கான ஓலைச்சுவடிகள் ஆதாரங்களும் இது இருக்குங்க. இங்கே ஐயனாரப்பன் பிறந்த இடம். எல்லா ஊர்ல ஐயனாரப்பன் ஐயனாரப்பன் தான் சொல்லுவாங்க. இங்கே மட்டும்தான் ஐயனார் ஈஸ்வரன் பட்டம், மஞ்சினி ஈஸ்வரன் பட்ட பேர். சனீஸ்வரன் ஈஸ்வரன் சொல்லுவோம். அது விக்னேஸ்வரர் ஈஸ்வரன், விக்னேஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் இருக்கு. அதே மாதிரி ஐயனார் ஈஸ்வரன் பட்டம் இங்கே மட்டும்தான் மஞ்சினி ஈஸ்வரன் பட்ட பேர். இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, சுவாமி சோமவாரத்தில் மக்கள் வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து காலம்பரம் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு தான் இறைவன் இங்கே இருக்கிறதாவும், அதுக்கப்புறம் வெள்ளை குதிரை ஊரை சாரி காக்கிறதுக்காக வெளியில் போயிடுவார் அப்படின்னு ஐதீகம். இந்த கோயிலில் குதிரை காலில் சீட்டு கட்டுற வழக்கம் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வெள்ளை குதிரை காலில் சீட்டு கட்டினா அந்த எந்த பிரச்சனைக்காக சீட்டு கட்டுறோமோ அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகிடும். 4 குதிரைகள் இருக்கின்றது இங்கே ஐயனாரப்பனுக்கு. இந்த 4 குதிரைக்கு வேத குதிரைகள்னு பேர். அதே மாதிரி குடிக்கு சீட்டு கட்டுற வழக்கங்கிறது, குடிநோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த குதிரை காலில் வந்து சீட்டு கட்டி சத்தியம் பண்ணால் அவங்க அதுக்கப்புறம் குடிக்கவே மாட்டாங்க, குடிநோயை மறந்துடுவாங்க. இது இங்கே ஒரு மிகப்பெரிய புரட்சியாக இங்கே நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி பிள்ளையார் கோயில் இருக்குது, லட்சுமண சித்தர் ஜீவ சமாதி இருக்கு. அவர் உயிரோடு இருக்காரு. சித்தர் வந்து லட்சுமண சித்தருங்கிறவங்க தொடர்ந்து தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. குத்து மண் கொஞ்சம் கொஞ்சமாக ஏந்து உடம்பு அரிச்சிடும். உடல் இருக்காது, உயிர் மட்டும் இருக்கு. அதனால தான் ஜீவ சமாதினு பேர். இங்கே லட்சுமண சித்தர் ஜீவ சமாதி இருக்காரு. அடுத்தது இங்கே மலையாளத்தார் இருக்காரு. மலையாளத்தார் மிக விசேஷமானவர். இங்கே ஐயனாரப்பன் மஞ்சனீஸ்வரங்கின்ற ஐயனாரப்பன் ஊரை சாரிக்காக போகும்போது உடன் செல்லக்கூடிய பரிவாரத்தில் தளபதியாக சேர்ந்துட்டு இருக்காரு. அவர் தான் மலையாளத்தார். மலையாளத்தாருங்கிறவர் ஐயனாரப்பன் இங்கேருந்து இங்கே பிறந்தாரு. பம்பையில் கண்டெடுக்கப்பட்டார், வளர்ந்தாரு, கேரளாவில் மலையாளத்தில் வளர்ந்தாரு. அதுக்கப்புறம் மீண்டும் இங்கே வரும்போது அங்கே எதிர்க்க மோடி வச்சு அதில் வெற்றி பெற்று மலையாளத்தை அடிமையாக்கி ஐயா ஆயிஷன் வந்ததா ஐதீகம். இதுதான் இந்த கோயிலுடைய வரலாறு. ஆடி மாதம், தை மாதம், சித்திரை மாதம்லாம் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் சுவாமிக்கு உகந்த மாதங்கிறனால அளவு கடந்த மக்கள் வருவாங்க. கார்த்திகை மார்கழியில் இங்கே தான் ஐயப்பன் பிறந்தங்கிறனால கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல ஐயப்ப பக்தர் இங்கே வந்துட்டு தான் சபரிமலைக்கு செல்வதா வழக்கம் இங்கே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.